அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம நியூ சிலபஸில் பொது தமிழுக்கு வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இன்றைக்கு பார்த்திங்கன்னா 9ஆம் நாள் தினமும் 30 கேள்விகளில் DAY-9ல் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்தோம்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள். கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது காகித கப்பல். மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடாத குழந்தைகளே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு நம் ஆழ் மனத்தில் கப்பல் இடம்பெற்றுள்ளது. பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்ததன் மரபு தொடர்ச்சி என்று இதனை கூறலாம். தமிழர்கள் கப்பலை கட்டினர் என்பதற்கும் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கும் நம் இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. நமக்கு கிடைத்துள்ள நூல்களிலேயே மிகவும் பழமையானது தொல்காப்பியம். அந்நூல் முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடுகிறது. எனவே தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செய்துள்ளனர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதிலிருந்து ஒரு 5 கேள்விகள் பத்திகளிலிருந்து கேட்கப்படும். இதில் பாருங்க, மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது என்ன? மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது காகித கப்பல். அப்படி நீங்களும் ஆன்சர் நோட் பண்ணிட்டு வாங்க. பழங்கால முதல் தமிழர்கள் எந்த கலையில் சிறந்திருந்தனர்? அதாவது நம்ம தமிழர்கள் வந்து பழங்கால முதல் எந்த கலையில் சிறந்திருந்தனர்? ஆப்ஷன்ல கப்பல் கட்டும் கலை. தமிழர்கள் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கு சான்று எது? ஆப்ஷன்ல தமிழர்கள் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கு சான்று இலக்கியங்கள் ஆகும். நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எந்த நூல்? நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம் ஆகும். தொல்காப்பியம் கடற்பயணத்தை எதுவாக குறிப்பிடுகிறது? தொல்காப்பியம் கடற்பயணத்தை வந்து என்னவாக குறிப்பிடுகிறதுன்னு பாருங்க. முன்னீர் வழக்கம் என்று குறிப்பிடுகிறது. அடுத்த கேள்வி பாருங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. மனிதன் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். அடுத்தது மனிதர்கள் செல்கிறார், மனிதர்கள் செல்கிறார்கள், மனிதர்கள் செல்கிறார்கள். ஒரு ஊர்களுக்கு, பல ஊர்களுக்கு. இதில் சரியான ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் என்னன்னு பாருங்க. மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள் என்பது சரியான தொடர். மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஆப்ஷன்ல வி என்பது மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழியாகும். சொல் பொருள் பொருத்துக. சொல்லும் பொருளும். அணங்குன்னா என்ன? மாக்கால்.
இது வந்து முன்னீர். கயம், இதற்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன் அப்படி பாருங்க. ஆன்சர் அணங்கு பெருங்காற்று, சாரி அணங்கு தெய்வம், மாக்கால் அப்படின்னா பெருங்காற்று, முன்னீர் என்பது கடலை குறிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கயம் என்பது நீர்நிலையை குறிக்கும். இது முன்னீர். அணங்கு தெய்வம், மாக்கால்னா பெருங்காற்று, முன்னீர் கடல், கயம் என்பது நீர்நிலையை குறிக்கும். இதற்கு ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று சொல்லும் பொருளும் பொறுத்துகதான். கொடியனார் அப்படின்னா யாரு? இசை, மறுப்பு, மால்வரை. இப்படி ஆப்ஷன்ல பாருங்க. கொடியனார் அப்படின்னா மகளிர், இசை புகழ், மறுப்பு அப்படின்னா கொம்பு, மால்வரை அப்படின்னா பெரிய மலை. சாரி, மறுப்புன்னா கொம்பு, மால்வரைனா பெரிய மலை. இதற்கு உங்களுக்கு ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. அதாவது கொடியனார் மகளிர், அடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இசைனா புகழை குறிக்கும், மறுப்புன்னா கொம்பு, மால்வரை அப்படிங்கிறது பெரிய மலையை குறிக்கும். சரியான இணையை தெரிவு செய்க. புதர், பள்ளத்தாக்கு, சமவெளி, மலைமுகடு. இதில் சரியான இணை எந்த இணை? இதில் புதர் திக்கட் என்பது சரியான இது. பள்ளத்தாக்குக்கு பிளைன்னு வரும், மலைமுகடு ரிச்சுன்னு சொல்லுவோம். அதில் புதர் என்பது திக்கெட் என்பது சரியான இணையாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. டெம்பஸ்ட். டெம்பஸ்ட் என்பது எதை குறிக்கும்? TEMPEST, tempest என்பது ஆன்சர் பெருங்காற்றை குறிப்பதாகும். பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடமுண்டு. இப்படி ஆப்ஷன்ல பாருங்க. தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடமுண்டு. இதுல தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு என்பது முறையான தொடராகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தொடருக்கு ஏற்றவாறு மாற்றுக. கபிலர் திறமையானவர் என்று குமரன் கொடுத்திருக்காங்க, தெரியும். கபிலர் திறமையானவர் என்று இதில் பார்த்தீங்கன்னா குமரனுக்கு தெரியும் என்பது சரி. ஆட்சியாளர் இச்சொல்லின் தொழிற்பெயர் விகுதி என்ன? நம்ம அல் தள்ளு நல்லா பார்த்துருப்போம். தொழிற்பெயர் விகுதி ஆட்சியாளர், இது புக் பேக்லேயே இருக்கும் இலக்கணத்தில். இச்சொல்லின் தொழிற்பெயர் விகுதி சி என்பது சரியான ஒன்று. சரியான ஆண்பால் பெயருடன் பெண்பால் பெயரை பொருத்துக. எருதுக்கு என்ன வரும்? களிறு, களை, கடுவன்.
அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. எருது என்ன வரும்? பசு. களிறு பிடி, பிடினா பெண் யானையை குறிக்கும். களை அப்படிங்கிறது பிணை. கடுவன் ஆண் குரங்கை குறிக்கும். மந்தி என்பது சரியான பெண்பால். அப்போ உங்களுக்கு எருதுன்னா பசு, களிறு ஆண் யானை, பிடிங்கிறது பெண் யானையை குறிக்கும். களை பிணை, கடுவன் கலைங்கிறது மான், கடுவன்கிறது உங்களுக்கு மந்தியை குறிக்கும். ஆப்ஷன் உங்களுக்கு சி வந்து சரியான ஒன்றாகும். அடுத்த ஒன்று சொல் பொருள் பொருத்துக. சரியான சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெடு. வறுக்கை அப்படின்னா நம்ம என்னன்னு பார்த்தோம், பலாப்பழம்னு நினைக்கிறேன். புல், அல்லல், மடிவு, தொடக்கம். இதில் அல்லல் சேறு என்பது சரியான சொல்லும் பொருளும் இணையில் அல்லல் சேறு என்பது சரியான ஒன்று. சரியான தொடரை தேர்ந்தெடு. அருந்தும் அருமருந்தென உணவே நம் தமிழ் மக்கள் அறிந்தவர். இதுல சரியான தொடர் என்ன? ஆப்ஷன்ல நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர் என்பது சரியான ஒன்றாகும். கட்டளை தொடரை கண்டறிக. ஆப்ஷன்ல பாருங்க, இதுல கட்டளை தொடர் எது? அப்துல் நேற்று வந்தான், நேற்று வருவித்தான், இது நாற்காலி. இதுல கட்டளை தொடர் பார்த்தீங்கன்னா பூக்களை பறிக்காதீர் என்பது கட்டளை தொடராகும். கலை சொற்கள் அறிதல். நூல், இதனுடைய சரியான கலைச்சொல் என்ன? ஆங்கிலத்தில் நூல் என்பதன் நம்ம இதற்கு நூல் என்பது த்ரெட்டு என்பது சரியான ஒன்று. யாண்டு என்னும் சொல்லின் பொருளினை எழுதுக. யாண்டுனா என்ன வரும்? எங்கே என்பது சரியான விடை. உயர்ந்தோங்கு மலை. இத்தொடரில் ஒரு பொருளுக்கு இரு சொற்கள் உள்ளன, அவற்றை தேர்ந்தெடு. உயர்ந்தோங்கு மலை, இதுல ஒரு பொருளுக்கு இரு சொற்கள் உள்ளன, அந்த சொல் எது? ஆப்ஷன்ல இதுல பாத்தீங்கன்னா உயர் ஓங்கு என்பது சரியான விடை. சரியான வினாச்சொல்லை இட்டு நிரப்புக. தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை எவை, ஏன், எப்படி, யாவை? இதுல சரியான வினாச்சொல் எது? தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை யாவை என்பது சரி. சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. சுவர், சுவரை கட்டினானா, அமைத்தானா, உண்டாக்கினானா, எழுப்பினானா? இதுதான் அந்த கேள்வி. சுவர் எழுப்பினான் என்பது சரியான விடை. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பின் வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமையாத சொல்லை கண்டறிக. எழுத்து வழக்கில் எது அமையாத ஒன்று?
இதில் செல்க, வருக, படித்தான் இதெல்லாம் எழுத்து வரும், எழுத்து வழக்கில் வரும். குந்திக்க அப்படின்னா இது பேச்சு வழக்கு, இது வந்து எழுத்து வழக்கில் அமையாதது. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. சரியான நிறுத்தற்குறிகளை உடைய வாக்கியத்தை கண்டறிக. இதில் நல்லவை வெல்லும் கமா, நல்லவை வெல்லும் ஆச்சரியக்குறி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லவை வெல்லும் ஃபுல் ஸ்டாப். அடுத்தது நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும், இது அரைப்புள்ளி, இதில் ஃபுல் ஸ்டாப் வர்றது. ஆப்ஷன் டி தான் வந்து இதற்கு சரியான விடை. நான் ஏற்கனவே சொன்னேன் 8th தமிழை லாஸ்ட் லெசனில் இந்த நிறுத்தற்குறிகளை நல்லா பார்த்துக்குங்க. அடுத்த ஒன்று, மருவு சொல் சரியாக பொருத்துக. சைதை அப்படின்னா என்ன வரும்? சைதை சைதாப்பேட்டை, புதுகை புதுக்கோட்டை, புதுவை புதுச்சேரி, நாகை நாகப்பட்டினம். இதற்கு ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. சைதைனா சைதாப்பேட்டை, புதுகை புதுக்கோட்டை, புதுவை புதுச்சேரி, நாகை என்பது நாகப்பட்டினத்தை குறிக்கும். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தமிழ் பற்று தமிழ் அறிஞர்களால் வளர்க்கப்பட்டது. இது எந்த வகை வாக்கியம்? தமிழ் பற்று தமிழ் அறிஞர்களால் வளர்க்கப்பட்டது என்றாவே செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சாவரிசை. இதற்கு அப்படியே நம்ம மனசுக்குள்ளேயே பாருங்க. சா சா சி சி சு சு சே சே சை சோ சோ சவுன்னு வரும். இதில் சரியான அகரவரிசை ஆன்சர் சாந்தம், சுரும்பு, சைலம், சோலை என்பது சரியான அகரவரிசை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. பறிக்கப்பட்ட பறந்து நின்ற என் மனம் மலரை போல மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. இதற்கு சரியான தொடர் எது? பறிக்கப்பட்ட பறந்து நின்ற என் மனம் மலரை போல மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது என்பது சரியான விடை. கடைசி ஒன்று, பார் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரச்ச வடிவம். பெயரச்ச வடிவம்னாவே அது வந்து ஆ கொண்டு முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்த என்பது சரியான பெயரச்ச வடிவமாகும். வேர்ச்சொல்லை குறித்து பெயர்ச்சொல், பெயரச்சம், வினையச்சம், வினையாளனம் பெயர், தொழிற்பெயர் இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 270 கேள்விகள் நம்ம இப்படியே பார்த்துட்டே வரலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.